வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது எலும்பு ஒட்டி இலை. எலும்பு ஒட்டி இலை வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ யூடியூப்பில் அதில் போட்டிருந்தேன். ஏன்னா அந்த டைமில் நானும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ என்னுடைய கால் ஆக்சிடென்ட் ஆகிருந்துச்சு, மாவு கட்டு போட்டிருந்தேன், ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். அப்படிங்கிறதுனால நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு நல்ல ரிசல்ட் வந்ததுனால தான் நான் அதை எலும்பு ஒட்டி இலையை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ நான் போட்டப்போ அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்தது தெரியல. ஒரு வருஷம் கழித்து இப்போ தான் அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நான் அன்னைக்கே அதை யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணக்கூடாது ஒரு மருந்து, அதுவும் நாட்டு மருந்து, இந்த பச்சளை மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பதினஞ்சு நாள் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் மூணு மாதம் அதை யூஸ் பண்ணக்கூடாது. எனக்கு தான் அப்போ அப்படி தான் அப்படி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா எலும்பு ஒட்டி இலை நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த செடி எங்கே கிடைக்கும், தொட்டியில் வச்சு வளர்க்கலாமா அப்படின்னு. தொட்டியில் வச்சு வளர்க்க முடியாதுங்க. உங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா தான் வளர்க்க முடியும். நான் இப்போ தான் அந்த செடி வச்சுருக்கேன். இத்தனை பேர் கேட்டதுக்கப்புறம் தான் அதுக்கு என்ன யோசனை வந்தது. எனக்கு காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு ரிலேஷன் ஒருத்தவங்க கொடுத்து விட்டாங்க. ஸோ இப்போ தான் வச்சுருக்கேன். பதியம் போட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் நர்சரி கார்டனில் கேட்டு பாருங்கள். நாங்கள் ஒருத்தவங்களோட தோட்டத்துலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் எதுவும் நர்சரி கார்டன் ஏதாவது விற்கிறாங்களா அப்படின்னு கேட்டு பாருங்கள். நான் விசாரித்து பார்க்குறேன். என்னால் முடிஞ்சதுன்னா பதியம் போட்டு வச்சு அனுப்புகிறேன். உடனே கிடைக்காது, எப்படி இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆகும். ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. நான் இப்போ தான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். நான் முடிஞ்சதுன்னா அனுப்புகிறேன் கண்டிப்பாக. ஸோ இப்போ எலும்பு ஒட்டி இலையுடைய பயன்கள், அதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா அப்போதைக்கு எனக்கு பச்சையாக அப்படியே கிடச்சிது, அப்படியே வந்து கொதிக்க வச்சு கொடுத்தாங்க. ஒரு பதினஞ்சு நாள் நான் குடித்தேன், யூஸ் பண்ணேன். ஸோ இப்போ அந்த இலையே நிறைய கிடச்சிதுன்னா காய வச்சு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். எலும்பு ஒட்டி இலையை எப்பவுமே யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இலையை நல்லா கழுவி நிழலில் தான் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. காய வச்சதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்துக்கணும். காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த எலும்பூட்டி இலை எடுத்துக்கிறீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, மனசில் வச்சுக்கோங்க. ஸோ காலையில் ஒரு ஸ்பூனு, சாயந்தரம் ஒரு ஸ்பூனு வெந்நீரில், அதாவது தண்ணியில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அந்த த ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதையே ஒரு டம்ளர் ஆகிற அளவுக்கு அந்த ஒரு ஸ்பூன் அந்த பொடியை போட்டு ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு, கொஞ்சம் கம்மியாயிரும் இல்லையா தண்ணி, ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குடிங்க. அதுதான் நல்ல நிவாரணம், நல்லா கேட்கும். இந்த இலையை பச்சையாக கிடைக்கிறவங்க, ஸோ காஞ்சிபுரம் சைடெல்லாம் நிறைய கிடைக்கிது, அதுவும் வில்லேஜ் சைடு. இந்த இலை வந்து கிடைக்கிறவங்க, பச்சையாக கிடைக்கிறவங்க, காலில் ரொம்ப அடிபட்டிருக்குது, வீக்கம் இருக்குது, அந்த எலும்பு முறிவு இருக்குது அப்படின்னா அந்த நேரத்துக்கு ஃபஸ்ட் எய்ட் மாதிரி ஒரு நாலு இல்லை அஞ்சு இலையை எடுத்து நல்லா அப்படியே ஒரு மிக்சியிலையோ இல்லை அம்மியில் வச்சு அரைச்சி போடுறது நல்லது. அந்த மூட்டு வலி இருக்கிற இடத்துல நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு இல்லை மூணு மணி நேரம் அப்படியே காய விட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த சுடுதண்ணியில் வச்சு அப்படியே கழுவி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இதே மாதிரி ரெகுலராக பண்ணிங்கன்னா அந்த வீக்கம் இருக்கிற இடத்துல, மூட்டு வலி இருக்கிற இடத்துல நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த இலை பச்சையாக கிடைக்கிறவங்க அப்படியே கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு இலைகளை போட்டு ரெண்டு கப்பு தண்ணியை ஊற்றி அரை கப்பு ஆகிற அளவுக்கு அதை கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் குடிக்கணும். பச்சை இலையாக குடிச்சிங்கன்னா. எலும்பு ஒட்டி இலையை பயன்படுத்துகிறீங்கன்னா பச்சையாக பயன்படுத்தினாலும் இல்லை காஞ்சி காய வச்சு பவுடராக்கி பயன்படுத்துனீங்கன்னாலும் பதினஞ்சு நாள், சாதாரணமாக பதினஞ்சு நாள் பயன்படுத்தினாலே வலி குறையும். ஸோ நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா அதை யூஸ் பண்ணுறீங்கன்னா சைடு எஃபெக்ட் வரும். அதிகமாக வலி இருக்குது, கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் அதிகமாக வலி இருக்குது அப்படின்னா முப்பது நாள் வரைக்கும் பயன்படுத்தலாம். முப்பது நாளுக்கு மேலே தொடர்ந்து ரெண்டு மாதம் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் வரும். ஸோ அந்த முப்பது நாள் பதினஞ்சு நாள் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை முப்பது நாள் யூஸ் பண்ணுறீங்களா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி கேப் விட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்க. இந்த எலும்பு ஒட்டி இலையோடைய மருத்துவ குணங்கள் என்னென்னா, ஒன்று, எலும்பு வலி குறையும், எலும்பு முறிவு சீக்கிரமாக ஒட்டும். வளர பசங்களுக்கு முப்பத்தி ஆறு நாளே எலும்பு ஒட்ட ஆரம்பிச்சிரும். ஆனால் இந்த இலை இன்னும் ஃபாஸ்ட்டாக அதனுடைய நிவாரணத்தை கொடுக்கும். எலும்பு வளர்கிறதுக்கு ஊக்குவிக்கும் ஆற்றல் இதுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பதினஞ்சு நாள் எடுத்துக்கிட்டிங்கனாலே அவ்வளோ எலும்புக்கு உண்டான எல்லா வேலையும் அந்த எலும்பு ஒட்டி இலை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூட்டு வலி, கால் வலி இந்த பெரியவங்களுக்குலாம் வரும். நாற்பது வயசுக்கு மேலே எல்லாத்துக்குமே மூட்டு வலி, கை கால் வலி, தோள்பட்டை வலி இதெல்லாம் இருக்கும். ஸோ இவங்க எல்லாருமே இதை உள்ளே எடுத்துக்கிட்டாலும் சரி, வலி இருக்கிற இடத்துல இதை பத்தா அரைச்சி போட்டாலும் சரி, எல்லாத்துக்குமே நல்ல நிவாரணம் கிடைக்கும். நரம்பு பலம் அடையும், உடல் பலம் தரும். ஸோ இந்த எலும்பு நல்லா இருந்தாலே உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல், பெயினும் இல்லாமல். இந்த உடம்பு வலி, உடம்பு டயர்டாக இருக்கிறது, சதை வலி, அதுவும் பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த கால் வலி, கை வலி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே மூட்டு வலி முக்கியமாக பெண்களுக்கு தான் அதிகமாக வரும். ஸோ இவங்கெல்லாம் இதை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இடுப்பு வலி, ஹிப்பு பெயின் பெண்களுக்கு, அதுவும் குழந்தை பிறந்த பெண்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை உடம்புக்குள்ளே கஷாயமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த பவுடராக உங்களுக்கு எல்லாமே இப்போ ஆன்லைன்லேயே விற்கிது. அது ஒரிஜினலாக என்னென்னு தெரியல எனக்கு, நாட்டு மருந்து கடையில் விற்கிது ஆனால். ஸோ அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடியுதான்னு பார்க்குறேன். அந்த எலும்போட்டி இலை கே நிறைய கலெக்ட் பண்ணி காய வச்சு அரைச்சி உங்களால் என்னால் அனுப்ப முடியுமான்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடை, ஒரிஜினல் நாட்டு மருந்து கடையில் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மருந்து எடுத்துக்கிறோன்னா அதுக்கு சிக்கலும் இருக்குது, எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியம் இருக்குது. இந்த என்னது பச்சிலை பொடி, அதாவது எலும்பு ஒட்டி இலையோடைய காஞ்ச பவுடராக இருந்தாலும் சரி, பச்சை இலையாக இருந்தாலும் சரி, கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. இது அதிகமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் பிபி இருக்கிறவங்களும் இதை எடுத்தால், சர்க்கரை நோய் பிபி இருக்கிறவங்க இதை வந்து ஒரு ஒரு நாளைக்கு இல்லை ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இவங்கெல்லாம் அந்த வலி இருக்கிற இடத்துல பச்சைலை மாதிரி பத்து போடுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக உள்ளே எடுத்துக்கிறத விட, ஸோ கஷாயமாக குடிக்கிறத விட பத்து போடுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக யூஸ் பண்ணாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஸ்பூன் அது மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொன்று, அலர்ஜி இருக்கிறவங்க தயவு செய்து இதை யூஸ் பண்ணாதீங்க, உடனே பக்க விளைவுகள் காமிக்கும். எலும்பு ஒட்டி இலை வலிக்கு எப்படி உதவும்னா, அடிப்பட்ட இடத்துல இதை பத்து போட்டிங்கன்னாலோ இல்லை கஷாயமாக குடிச்சிங்கன்னாலோ சீக்கிரமாகவே வலி குறைய ஆரம்பிக்கும். இந்த செடியோடைய இயற்கை ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை காரணமாக வளரும் ரத்த கட்டி, சூடு, வீக்கம் இது எல்லாமே குறையும். நரம்பு வலியை குறைக்கும். காலில் நரம்பு அடிபட்டிருக்குது, நரம்பு வீக்கமாக இருக்குது, நரம்பு வீ வீக்கமாக இருக்குது அப்படின்னாலோ இதோட ஜூஸை பேஸ்ட்டாக தடவுனாலே, அதாவது தோல் மேலே, நீங்கள் நரம்புக்குள்ளேயான்னு கேட்டுறாதீங்க, அடுத்தது யாராவது ஒருத்தங்களுக்கு ஐடியா அந்த டவுட் வரும். அந்த தோல் மேலே இந்த ஜூஸ் எடுத்து தடவுனீங்கனாலே நரம்பு ரிலாக்ஸாக அந்த பெயின் குறையும். சதை கிழிஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னாலோ இதில் பத்து போட்டு அது மேலே வச்சு இதை கட்டினீங்கன்னாலும் அது சரியாகும். இதுதான் அந்த காலத்துலையெல்லாம் இந்த இதில் என்னது காட்டுலையெல்லாம் வேலை செஞ்சாங்கன்னா அடிபட்டுருச்சுன்னா இதை வச்சு தான் கட்டுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க அந்த பாட்டி. ஸோ மிகப்பெரிய கிழிவு இல்லை அப்படின்னாலே சின்ன சின்னதாக இருந்ததுன்னா பண்ணலாம். அதுக்காக வெட்டுக்காயம் பெருசாக இருக்குது அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகாமே இதை வச்சு கட்டினா சரியாக போயிருமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை வச்சு கட்டினீங்கன்னா வலி கம்மியாகும், ரத்தப்போக்கு கம்மியாகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நிவாரணம் இதில் கண்டிப்பாக கிடைக்கும். எலும்பு உள்ளே வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்குது, லைட்டாக கிராக் ஆகிருக்குது அப்படி இருந்தாலும் இதை வச்சு கட்டினீங்கன்னா ரெக்கவரி ஆகும் அப்படிங்கிறத தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்தில் எந்த ஆர்த்தோவும் கிடையாது, எந்த emergency twenty four hours emergency ஹாஸ்பிட்டலும் கிடையாது. ஸோ எப்பேற்பட்ட அடினாலும் எவ்வளவு எலும்பே உடஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி தான் வச்சு கட்டணும், எங்களுக்கெல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி சாப்பிட்டா சரியாகும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் பொடியாக செஞ்சு சாப்பிட, பொடியாக இந்த மாதிரி கடையில் விற்கிதுன்னா பொடியாக பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் உணவுக்கு அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் பத்து நாளைக்கு இதை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கஷாயமாக வச்சு குடித்தாலும் சரி, இல்லை சுடு தண்ணியில் டீ காஃபி மாதிரி அப்படியே போட்டு குடிச்சிங்கன்னாலும் நல்லது தான். அதே மாதிரி உங்களுக்கு அந்த பச்சைலையே கிடைக்குது, இல்லை காஞ்ச அந்த பவுடராகவே கிடைக்குது அப்படின்னா கூட அதை அப்படியே சுடுதண்ணியில் வச்சு பேஸ்ட்டு மாதிரி கலக்கி நாலுலேருந்து அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து இதை போட்டுகிட்டே வந்தீங்கன்னா பத்து மாதிரி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் காய வச்சுட்டு தினமும் அதை சுடுதண்ணியில் வச்சு கழுவுனீங்கன்னாலும் நல்ல ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும்.
அதே மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உடனே டாக்டர்கிட்ட காட்ட வேண்டிய தேவையான சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சுன்னா செடியை மட்டுமே வச்சு கட்டி நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து நினச்சிடாதீங்க. நடக்கவே முடியல, ரொம்ப கால் ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும், காலில் ரத்தமே நிற்கலை, உடஞ்சி அந்த எலும்பே வெளியில் வந்துருச்சு அப்படின்னாலோ, அந்த அதிகமான ரத்தப்போக்கு வீக்கம் இருந்துச்சுனாலோ, இல்லை காலில் சூடு அதிகமாக இருந்துச்சுனாலோ, இந்த விரல் எல்லாம் அதிகமான வலி சூடு தாங்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க. ஸோ இதை வச்சு, ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் வந்து பழைய காலத்து மாதிரி இதெல்லாமே சரி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி பாட்டிகள்லாம் யாருமே கிடையாது. அதனால் நம்மளாக எதையாவது ஒன்று செஞ்சு பிரச்சனை பண்ண வேண்டாம். நான் சொல்கிறது சின்ன சின்னதாக ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இதை வச்சு பண்ணிக்கலாம். நானே ஆப்ரேஷன் செஞ்சுட்டு வந்து மாவு கட்டெல்லாம் போட்டுட்டு மாவு கட்டெல்லாம் கழட்டினதுக்கப்புறம் தான் இதை ஃபாலோ பண்ணினேன். ஸோ அது மாதிரி அதிகமான பே ப்ராப்ளம் இருக்குதுன்னா ஆப்ரேஷன் இல்லை மாவு கட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இதை அந்த மெடிசன்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம், ஏன்னா மெடிசன் எடுக்கும்போதே நீங்கள் நாட்டு மருந்து எடுத்துக்கக்கூடாது, அது சைடு எஃபெக்டை கொடுக்கும். ஸோ மெடிசன்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இதை பண்ணுங்கள், நல்லது. அதே மாதிரி எந்த மெடிசனும் எடுத்துக்கல, பிபி சுகர்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா தாராளமாக இந்த பச்சளை மருந்தை எடுத்துக்கலாம். அதாவது எலும்போட்டி இலை மருந்தை எடுத்துக்கலாம். ரொம்ப க்யூர் கொடுக்கும், நம்பிக்கையோடு எடுங்க, கண்டிப்பாக நிச்சயமாக க்யூர் இருக்குது. அதிகமான பிரச்சனை இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போயிருங்க. யூடியூப்ல எல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இது எல்லாத்தையுமே அப்படியே கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணாதீங்க. எலும்போட்டி இலை ரொம்ப நல்ல மருத்துவம் தான். ஆனால் வீட்டில் இருக்கும்போது செஞ்சுக்கலாம். கை கால் வலி குறையும், நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு சரியாகும். ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கும் இதை இந்த கஷாயத்தை குடித்தாங்கன்னா எனர்ஜி கொடுக்கும். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். எதை செஞ்சாலும் பாதுகாப்போடு செய்யுங்க, நல்ல நிவாரணம் கிடைக்கும். நன்றி.